அத்தியாயம் 125. திருமதி ஜோதி ராமசாமி. இவர் துர்கா ஸ்டாலினின் சம்மந்தி, அதாவது கிருத்திகா உதயநிதியுடைய அம்மா. இவர் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ், அப்புறம் காயிதே மில்லத், இந்த மாதிரி பல கல்லூரிகளில் சரித்திர பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். தன்னோட சம்மந்தி திருமதி துர்கா ஸ்டாலின் எப்படிப்பட்டவங்க, அவங்க பழகிற அந்த விதங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுபவங்கள்லேருந்து தன்னுடைய சம்மந்தி பற்றி மனம் திறந்து பேசுகிறாங்க இவங்க. எங்கள் சம்மந்தி திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்க வந்து இந்த மாதிரி அவரும் நானுங்கிற இந்த தொடரை வந்து எப்போவோ நடந்த விஷயங்களையெல்லாம் இவ்வளோ அருமையாக ஞாபகம் வச்சுட்டு எவ்வளோ அழகாக எழுதுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு. சொல்லப்போனால் உண்மையிலேயே எனக்கு வந்து இவங்க குடும்பம் பற்றி முதல்ல நான் நினச்சி எப்படி பயந்தேன் அப்படின்னு சொல்லி, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய அந்த நிஜத்தையும் நான் நினச்சி பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்கு. என்னென்னா, எங்கள் பொண்ணு கிருத்திகா வந்து அது காதலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வீட்டில் வந்து எங்கள் பொண்ணு சொன்னப்போ முதல்ல நான் அதை பெருசாக நினச்சிக்கல. காரணம் என்னென்னா, நானும் என் கணவரும் கூட நாங்கள் காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க தான். நான் வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியன், எங்கள் வீட்டுக்காரங்க வந்து செட்டியார். எங்கள் திருமணமே வந்து ஜாதி மதம் இதை மீறினது தான். அதனால் நான் வந்து எங்கள் பொண்ணு வந்து காதலிக்குது அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து எங்கள் பொண்ணு காதலில் எந்த எதிர்ப்பும் எனக்கு இல்லை. ஆனால் கிருத்திகா காதலிக்கிறது வந்து ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்த பையனை, அதுவும் கூட தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய இடம் வகிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தோட ஒரு வாரிசை காதலிக்குது அப்படின்னு சொன்னப்போ எனக்கு வந்து ஆரம்பத்தில் பயம்தான் வந்துச்சு. உதயாவும் கிருத்திகாவும் ஸ்கூல் படிக்கிறப்போ இருந்தே ஃப்ரெண்ட்ஸு, ஒன்றா பேசுவாங்க, அதெல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் அவங்க காதலிக்கிறாங்க அப்படின்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சதுமே ஐயோ இது சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எனக்கு பயம்தான் வந்துச்சு. ஒரு பக்கம் வந்து அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு குடும்பம், இன்னொரு பக்கம் பார்த்தா மிகப்பெரிய கூட்டு குடும்பம் அவங்களோடது. அண்ணன் தம்பி மருமகள் எல்லாம் அவங்களுடைய ஒரு பெரியவருடைய குடும்பங்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று பிணைஞ்ச ஒரு கூட்டு குடும்பம் அது. அக்கா, அண்ணன், தம்பி, தங்க, அத்தை, மாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீட்டில் வந்து அத்தனை பேருமே ரொம்ப அன்பாக, ரொம்ப வீடு முழுக்க உறவினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குடும்பம். ஆனால் நாங்களும் வந்து ரொம்ப அமைதியான ஒரு சாதாரண சின்ன குடும்பம் எங்களோடது. தவிர எங்கள் பொண்ணு வந்து கிருத்திகாவுக்கு எல்லா விஷயத்துலேயும் முழு சுதந்திரம் கொடுத்து நான் வந்து வளர்ச்சி வச்சுருந்தோம். நாங்கள் எதுனாலும் சரி நேருக்கு நேராக எங்கள் பொண்ணு வந்து பேசிடும். அது மாதிரி ஒரு தைரியமான பொண்ணாக வளர்த்துருந்தேன். இவ்வளோ பெரிய குடும்பத்தில், அதுவும் இத்தனை பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நம்ம பொண்ணு எப்படி போய் இருக்கும், எப்படி பேசும், என்ன அது இப்படி டக்கு டக்குன்னு தைரியமாக பேசக்கூடிய பொண்ணாச்சு, இப்படி வந்து நம்ம பொண்ணை வந்து அவங்க எப்படி வச்சுப்பாங்க அப்படிலாம் நினச்சி நான் நிறைய ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனால் பசங்க வந்து உதயாவும் சரி கிருத்திகாவும் சரி அவங்க காதலில் அவங்க உறுதியாகவே இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளே ஒரு நாள் அவங்க சைடில் இருந்து சில குடும்ப நண்பர்கள் வந்து வந்து பேசினாங்க. பொண்ணு பார்க்க அவங்க வீட்டில் எல்லோருமே எங்கள் ஃப்ளாட்டுக்கே வந்தாங்க. குறிப்பாக எங்கள் சம்மந்தி துர்கா அவங்க வந்தாங்க. அப்புறம் பெரியவங்க அவங்க தயாளம்மாள் அவங்க வந்தாங்க. செல்வி அவங்க வந்தாங்க. மல்லிகா அவங்க வந்தாங்க. எழில் மல்லிகா உங்கள் பொண்ணு எழில் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப அப்படி ஒரு அன்பாக பிரியமாக வந்து எல்லாருமே வந்து எங்கள் ஃப்ளாட்டு எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பேசினாங்க. பெரிய குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நான் நினச்ச முதல்ல பந்தாவாக இருப்பாங்க அப்படின்லாம் நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அவங்க இப்படி வந்து ரொம்ப எளிமையாக பழகி எளிமையாக பேசினது அப்படிங்கிறது ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு. நான் ரொம்ப பேசவே இல்லை. எனக்கு வந்து அப்படியே தொண்டை எழும்பவே இல்லை. எப்படி அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு, எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட எனக்கு தெரியல. நான் அப்படியே கொஞ்சம் பிரம்ம பிடிச்சி மிதந்தபடியே தான் இருந்தேன் அன்றைக்கி முழுசுமே. அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு பேசுகிறப்போ கூட வரதட்சணை பற்றி என்ன சொல்லுவாங்களோ, இவங்க குடும்பத்துக்கு ஏற்ப எல்லாரும் எப்படி போட்டுட்டு வந்திருப்பாங்களோ, எங்கள் கிருத்திகாவுக்கு எவ்வளோ போடணும்னு சொல்லுவாங்களோ அப்படின்னெல்லாம் எனக்கு தோணுச்சு. எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான், அப்புறம் பையன்தான். ஸோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டீசெண்டாக ஓரளவுக்கு நகை போடுறதா ஒரு பிளான் வச்சுருந்தோம் ஏற்கனவே. ஆனால் நகை போடுறதை பற்றி பேச்சு வந்த உடனே எங்கள் சம்மந்தி அம்மா அவங்க துர்கா ஸ்டாலின் அவங்க இருக்காங்களே, அவங்க வந்து ஏங்க பொண்ணை மட்டும் அனுப்பிச்சி வைங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. அவங்க மனசு வந்து எனக்கு அவங்க வார்த்தைகள்லேயே எனக்கு புரிஞ்சது. நம்ம பொண்ணு போகிற இடத்துல நல்லா இருப்பா அப்படின்னு அவங்க வார்த்தைகள் வந்து எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே வந்து கொடுத்துச்சு. என்னதான் இருந்தாலும் சம்மந்தின்னு ஆக போகிறதுனால அவங்கக்கிட்ட எனக்கு இருந்த தயக்கமும் பயமும் எனக்கு ஆனால் போகவே இல்லை. நான் அதனால் என்னென்னா அதுக்கப்புறம் கூட இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்று ஒன்றும் பேசணும் இல்லையா, அது மாதிரி எதுவாவது பேசும்போது அவங்க எங்கள் சம்மந்தியோட ஓர்படி மோகனா இருந்தாங்க இல்லையா, தமிழரசு அவங்களோட ஒய்ஃபு, அவங்கக்கிட்ட தான் வந்து நான் வந்து கால் பண்ணி கால் பண்ணி பேசுவேன் இந்த மாதிரி கல்யாண விஷயம் எதுவாக இருந்தாலும். மோகனா வந்து இங்கே வந்த அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க இல்லையா, அப்போவே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக என்கிட்ட பழகிட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்கிற அந்த விஷயங்களை வந்து கேட்டுட்டு அதை வந்து அப்புறம் மோகனா வந்து எங்கள் சம்மந்தி அவங்கக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து எனக்கு அது போல் பதில் வரும். ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா எங்கள் சம்மந்தி துர்கா அவங்க என்ன பண்ணாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஏங்க எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்டயே ஃபோனில் பேசலாமேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனில் சொல்ல எனக்கும் வேறு வழி இல்லாமல் போச்சு. அடடா, சரி இவங்கள்ட்டையே நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் அப்புறம் அவங்கக்கிட்டேயே பேச ஆரம்பித்தேன் ஃபோனில். பேச பேசத்தான் எனக்கு புரிஞ்சது எங்கள் சம்மந்தி அம்மாவோட அந்த அருமையான குண இயல்புகள்லாம் எவ்வளோ அருமையானது அப்படின்னு சொல்லிட்டு. சம்மந்தி குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சு பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சுருக்கக்கூடிய அந்த மரியாதையும் அன்பும் வந்து அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு. ஒரு தரம் கிருத்திகாவுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருந்தது கிருத்திகா. அவ்வளோதான், சம்மந்தி வீட்டில் அத்தனை பேரும் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாங்க. சம்மந்திங்க 2 பேர், அதாவது துர்கா அம்மாவும் அவங்க வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. அதே மாதிரி தயாளம்மா அவங்களும் பெரியவங்க, அவங்களும் வந்துட்டாங்க. அவங்க செல்வி அவங்களும் வந்துட்டாங்க. செல்வி அவங்களோட பொண்ணு எழில் அவங்களும் வந்துட்டாங்க. அதே மாதிரி வீட்டு ஆம்பளைங்க அத்தனை பேருமே வந்துட்டாங்க. மாற்றி மாற்றி ஆஸ்பத்திரிலேயே எல்லோரும் உக்காந்துருக்காங்க. எங்கள் பொண்ணு கிருத்திகா அதை பார்த்தோமே, அம்மா எனக்கு காய்ச்சல்னால் ஏதோ நீங்கள் கஞ்சி காய்ச்சி கொடுத்துட்டு சரி படுத்துக்கோ கிருத்திகா அப்படின்னு சொல்லிடுவீங்க, ஆனால் இங்கே பாருங்கள் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி சொல்லி ஆச்சரியப்பட்டுருச்சு அது. அப்படி வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க கிருத்திகாவை. ரொம்ப எனக்கே பார்க்க பார்க்க அப்படி இருந்தது. எந்த ஒரு விஷயம்னாலும் அப்படி தான் உண்மையிலேயே அப்படி தான் எல்லாருமே ரொம்ப அக்கறையோடு கவனிச்சுப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தருமே அப்படி தான் கவனிச்சுக்கிறாங்க. அதுலேயும் எங்கள் சம்மந்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீட்டில் யாருக்காவது ஒன்று அப்படின்னா அவங்க அப்படி வரிஞ்சு கட்டிட்டு வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து தூரத்து உறவு பக்கத்து உறவு அப்படின்லாம் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அன்போட ஒரே மாதிரி தான் அவங்க வந்து அப்படி அன்பு காட்டி செய்வாங்க. ஒரு எல்லாரையும் அரவணைச்சு அப்படி போவாங்க. அவங்கள பார்த்து தான் நான் வந்து உறவுகள்கிட்டலாம் எப்படி அரவணைப்பாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள மாதிரி குடும்ப பொறுப்புள்ள வேறு ஒருத்தரை நான் எனக்கு தெரிஞ்சு நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அப்படி ஒரு பொறுப்போட குடும்பத்தை அப்படி ஒரு நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்த குடும்பத்துக்கு அவங்க தான் தூண். வீட்டில் வந்து யாருக்கு எது பிடிக்கும், என்ன வேணும், எப்போ வேணும், அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க பசங்க, பேரன் பேத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய தேவையையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அப்படி பர்சனலாக கேர் எடுத்து ஒவ்வொருத்தரையும் கவனிப்பாங்க. உதாரணமாக எங்கள் பொண்ணு கிருத்திகாவுக்கு கொஞ்சமாக இனிப்பு சேர்த்து செஞ்ச முறுக்கு அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். அதை செய்ய சொல்லி வாங்கி அதை வந்து அழகாக ஒரு டப்பாவில் போட்டு மூடி கிருத்திகா ரூமில் வச்சுடுவாங்க. அப்படி வந்து ஒரு அக்கறை எங்கள் சம்மந்தியம்மா. அதே மாதிரி நான் பார்த்த வரைக்கும் அவங்க வந்து அப்படி சுத்தமாக பராமரிப்பாங்க வீட்டை. எல்லா விஷயத்துலேயும் சரி. அவங்க வந்து காலையில் வந்து பார்த்துக்கங்க, ஏதாவது ஒரு வேலையோட அப்படி பம்பரமாக சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்னால் எல்லாம் முடியாதுங்க உண்மையிலேயே. ஆனால் அவங்க அத்தனை உறவுகளையும் சந்தோஷமாக வச்சுப்பாங்க. வீட்டுக்கு வர குடும்ப நண்பர்களை உட்காத்தி வச்சு பேசி உபசரணை பண்ணுவாங்க. தேடி வர்ற அந்த கட்சிக்காரங்களையும் சரி சிரித்த முகம் மாறாமல் அப்படி உபசரணை செஞ்சு அவங்க அனுப்புவாங்க. சலிச்சிக்கவே மாட்டாங்க. வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு கூட எது வேணும், எப்போ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து பார்த்து அவங்க செய்வாங்க. ஒரு தடவை வீட்டில் வேலை செஞ்ச ஒருத்தவங்களுக்கு வந்து கீழே விழுந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அப்போது எங்கள் சம்மந்தி அவங்க ரெண்டு பேருமே, சம்மந்தி அம்மாவும் சரி அவரும் சரி, ரெண்டு பேரும் ஊரில் இல்லை. திரும்பி வந்ததுமே முதல்ல வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் போய் உடம்பு சரியில்லாத அந்த வேலைக்காரங்களை நேரில் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வந்தாங்க. ரெண்டு பேருமே போனாங்க. ரெண்டு பேருமே போய் வீட்டில் வேலை செய்கிற அவருக்கு உடம்பு சரியில்லையேன்ட்டு விசாரிச்சுட்டு வந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்களுக்கு பணம் கொடுத்து அனுப்பி சரி போய் ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு தானே சொல்லி அனுப்புவோம். ஆனால் எங்கள் சம்மந்தி அம்மா வீட்லேயோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே போய் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்கள ஆஸ்பத்திரியில் அவங்களே போய் சேர்த்து விடுவாங்க. அதுவும் வீட்டில் செய்கிறவங்க வேலை செய்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆஸ்பத்திரியோ இல்லை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியோ எல்லாம் கிடையாது. தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா சம்மந்தி யாருக்கிட்ட எந்த ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட பார்த்துக்கிறாங்களோ அதே ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட தான் தன்கிட்ட வேலை செய்கிறவங்களையும் அவங்க வந்து அனுப்பிச்சி வைப்பாங்கன்னா பாருங்கள். சம்மந்தி அம்மா மட்டும் இல்லை, அவரும் அப்படி தான். இந்த விஷயத்தில் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வந்து ஒரு ஜோடி. ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க. அப்படி ஒருத்தர் பேரில் ஒருத்தர் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து ஒரு விஷயத்தை செய்கிறது, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுங்கிறது செய்கிறது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரோட எண்ணமும் கூட ஒரே மாதிரி தான் இருக்கும். அவர் இருக்கார் இல்லையா, எங்கள் சம்மந்தி, அவர் வந்து ரொம்ப ஒரு கடினமான உழைப்பாளி. அதே சமயம் மனசளவில் ரொம்ப சாஃப்டான ஒரு மனுஷர். அவர் ரொம்ப நேர்மையாக இருப்பார். அவரையும் விட கூட ரொம்ப சாஃப்டான ஒருத்தர் வந்து எங்கள் மாப்பிள்ளை உதயா. யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல மனசு அவருக்கு. உதயாவும் செந்துவும் எங்கள் சம்மந்தி அம்மாளுக்கு கிடைச்ச பொக்கிஷந்தான் அப்படின்னு சொல்லணும். அவங்க பேர குழந்தைங்க இவங்களோட இருக்கிறப்போ அவங்களோட அப்படி ரெண்டு பேருமே சரி, ரெண்டு சம்மந்திங்க ரெண்டு பேருமே அப்படி குழந்தைங்களோட குழந்தைங்களா அப்படி ஆகிடுவாங்க. அப்படி வந்து சந்தோஷப்படுவாங்க. அதே போல் அவங்க ரெண்டு பேருமே கிருத்திகாவை வந்து அவங்க பொண்ணாவே நினச்சி ரொம்ப ஒரு அன்பும் அக்கறையும் செலுத்துறதை பார்க்குறப்போ எனக்கு வந்து ஒரு அம்மாவாக அப்படி நெகிழ்ச்சியாகி உண்மையிலேயே நான் கண்ணு கலங்கிடுவேன் பல நேரத்தில். இன்னும் சொல்லப்போனால் கிருத்திகா சின்ன வயசுலேருந்தே தனக்கு மனசில் பட்டதை ரொம்ப தைரியமாக அப்படியே பேசி பேசி பழகின ஒரு பொண்ணு. ரொம்ப அவுட் கோயிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைப்பு கூட. எதுனாலும் அது பாட்டுக்கு யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமல் மனசுக்கு பட்டதை டப்புன்னு பேசிடும். ஆனால் சம்மந்தி அம்மாவோ கிருத்திகா சொல்கிறது கூட சரியாக தான் இருக்குங்க, அது பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு டைப் அவங்க. சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடாமல் வீட்டில் எந்த விஷயம் அப்படின்னாலும் சரி, கிருத்திகா இதை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிருத்திகாட்டையும் அவங்க கலந்து ஆலோசனை பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி கிருத்திகா வந்து சினிமாவில் வந்து படம் பண்ணுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு மொதல் காரணம் அவங்க அத்தை தான். அவங்க வந்து உனக்கு என்ன பிடிச்சதோ அதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கரேஜ் பண்ணதுனால தான் கிருத்திகா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம், அதுவும் குழந்தைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் இப்படி தனக்கு பிடிச்ச வேலையை அது வந்து செஞ்சிட்ருக்கு. எங்கள் சம்மந்தி அம்மாவோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக உடுத்திப்பாங்க. அவங்கள பார்க்குறப்போ அப்படியே லக்ஷ்மிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. உண்மைதான். என் மகளை எப்படி அவ்வளோ பெரிய குடும்பத்தில் தர்றதுன்னு முதல்ல ஒரு பயந்துட்டு இருந்த நாங்கள் இன்றைக்கி அந்த குடும்பத்தோட அன்பையும் நல்ல இயல்புகளையும் பார்த்து நாங்கள் எவ்வளோ அதிர்ஷ்டம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லிகிட்ருக்கோம். வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.